மிக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லாரும்தான் ராசி பலன் சொல்றாங்க மாத பலன் சொல்றாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்திருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்க எதை பத்தி சொல்ல போறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ள இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனில் வந்து பார்க்க போகிறோம் மிதன ராசி ஆன்மீக நண்பர்களே உங்களுக்கு இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் புரட்டாசி மாதத்துக்குரிய கிரகம் வந்து புதன் அந்த புதனுடைய இன்னொரு வீடு தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன வீடு ஓகேங்களா இந்த மிதுனம் அப்படின்னாவே எதையுமே சென்சிட்டிவாக கவனி கணிக்கக்கூடிய கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆற்றல் இந்த அந்த மிதுன ராசிக்கு உண்டு அதாவது மாத மாதத்துல புரட்டாசி மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாரு குரு சந்திர யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ஓகேங்களா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அடிச்சு காலி பண்ணிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய சகல வித்தைகளும் இங்கே இருக்கக்கூடிய குரு பகான் உங்களுக்கு தருவார் சரிங்களா தாய்க்கு நல்ல முன்னேற்றத்தை தருவார் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் அந்த ராசி பழங்களில் தாய்க்கு நல்ல அமைப்பு இருக்கும் தாய்வழி சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும் சரிங்களா அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் ஒன்று ஒன்று ஒரு விஷயம் வந்து உங்களை விட்டு வெளியே போகும் அதாவது விரயமும் ஆகும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம் முதலீடு வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய துறைகளில் அதாவதா அதாவது என்ன டெக்னாலஜி சார்ந்த ஒரு விஷயம் இந்த கேமரா இந்த பென்ட்ரைவு ஓகேங்களா டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் இந்த மாதிரி சம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தரும் எது கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய துறைகளான மருத்துவம் மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நடராஜ பெருமானை வணங்கும் போது இந்த ராசிக்கு புரட்டாசி மாதத்தில் கூடுதல் நல்ல பலன் வந்து கிடைக்கும் ப்ளஸ் இப்போ நம்ம வந்து திருப்பதிக்கும் போயிட்டு வரலாம் ஏன்னா புரட்டாசி மாதம் முழுக்க பெருமாளுக்கு தான் விசேஷம் ஓகேங்களா அங்கே தான் திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்குது அதனால் நீங்கள் திருப்பதிக்கும் போயிட்டு லட்சுமி தயாரை வணங்கிட்டு வரலாம் கீழே கபிலீஸ்வரர் இருப்பார் ஓகேங்களா திருப்பதியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற திருமலை கீழே திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா கபிலேஸ்வரர் இருப்பார் அந்த கபிலேஸ்வரர் தீர்த்த தலையில் தெளிச்சிட்டு நீங்கள் வந்து அவரையும் வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணம் கை சார் ஓகேங்களா திருமணம் கைக்கூடும் காதலில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த காதல் வசப்படக்கூடிய ஒரு தன்மையை வந்து தரும் ஓகேங்களா காதல் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம் அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சிட்டு இருப்பாங்க திருமணம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த டைம் வந்து அமைஞ்சிருக்காது அதெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லாமே கூடி வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லலாம் அதன் பிறகு பார்த்திங்கன்னா கடன் கடன் வந்து இன்றைக்கி உலகத்தில் பெரிய மிகப்பெரிய ஒரு நெட் பேண்டாக இருந்துட்டுருக்கு சார் இந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதத்துல கடன் அடைந்து ஒழிவதற்கான வழி ஏதாச்சும் ஒரு ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி அதன் பிறகு நோய் இந்த நோயில் வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்கிறது இதெல்லாம் தீர்க்கப்படக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீடு அமையக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாசத்தில் நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு ஒரு நல்ல பலன் வந்து போகிறோம் அதே நேரத்தில் கொஞ்சம் கடன் வாங்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும் முன்னாடி வந்து கடன் அடையும் சொன்னேன் மறுபடி கடன் வாங்க வேண்டிய சூழ் பழைய கடன் அடைஞ்சு புது கடன் வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் இந்த மிதுன ராசிக்கு புரட்டாசி மாதத்துல வந்து அமையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் சரி தொழில் சார் ரொம்ப பேர் வந்து கேட்குறோம் நம்ம வந்து தொழில் அமையல சார் தொழில் அமைஞ்சால் நம்ம வந்து என்ன சார் பண்ணுறோம் தொழில் அமையாமலே இருக்குது சார் அப்படிங்கிறவங்களுக்கு புரட்டாசி மாசத்தினுடைய இறுதி காலத்தில் அதாவது புரட்டாசி மாதத்துனுடைய இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வந்து ஒரு சிறப்பான முறையில் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் வாகனம் சார்ந்த துறைகள் அதே மாதிரி இந்த கேஷ் கேஷ் வந்து நம்ம வந்து பணத்தை கையாளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அமைப்புலலாம் நமக்கு வந்து ஒரு தொழில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம் ரெண்டாவது உங்களுடைய புரட்டாசி மாதத்துக்கு பக்கத்துலேயே அதாவது துலாத்துலேயே செவ்வாயிருக்கனால பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு இந்த மூணு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை அதாவது வேலை மூலிமா உங்களுக்கு வந்து நிச்சயமாக தரும் அப்படின்னு சொன்னாங்க தாய்க்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு தகப்பனார்க்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார் அதே மாதிரி புரட்டாசி மாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரும் கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பில் தான் இருக்காரு எப்போவுமே கும்பத்தில் இருக்கிற ராகு வந்து அமையும் போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய தகப்பனார் வந்து டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜீரண கோளாறு இல்லாம பாத்துங்க டயத்துக்கு சாப்பிட சொல்லுங்க டயத்தை மீறி எந்த சாப்பாடும் சாப்பிட வேணாம்னு சொல்லுங்க இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலையோ அல்லது சிவன் கோயிலையோ போயிட்டு உளுந்த வடை இருக்கு இல்லைங்க சார் நம்ம வீட்டில எல்லாம் செஞ்சு சாப்பிடும்ல சார் உளுந்த வடை ஓட்ட போட்ட உளுந்த வடை இந்த உளுந்த வடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேருக்கு நீங்க தானமா கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாசத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு அளப்பரிய ஒரு நன்மை கண்டிப்பாக Uh -huh. Tak teruskan.